இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
பதவியை பயன்படுத்தி கணவருக்கு குத்தகை பெற்று தந்த பெண் கைது. தம்முடைய அரசாங்க பதவியை பயன்படுத்தி கணவருக்கு குத்தகையை பெற்று தந்ததாக நம்பப்படும் நாற்பது வயதுடைய பெண்ணை எஸ்பிஆர்எம் கைது செய்துள்ளது. இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் வெள்ளி பெருமானமுள்ள பள்ளிகளுக்கு தேவையான பொருட்களை அனுப்பும் லாஜிஸ்டிக் குத்தகையை அப்பெண் கணவருக்கு பெற்று தந்ததாக நம்பப்படுகிறது. இதன் தொடர்பில் புத்ராஜெயா எஸ்பிஆர்எம் தலைமையகத்திற்கு வாக்குமூலம் அளிக்க வந்த அப்பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை ஏழு நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரிக்க புத்ராஜெயா மஜிஸ்ட்ரேட் நீதிமன்ற நீதிபதி இர்சா ஜுலைகா ரொஹானுடின் அனுமதி அளித்துள்ளார். சம்பந்தப்பட்ட பெண் கிள்ளான் பள்ளத்தாக்கில் உள்ள பள்ளி ஒன்றில் பணியாற்றி வருவதாக கூறப்படுகிறது. தவணை காலம் முடியும் வரை சவ் குவான் you முதலமைச்சர் பதவியில் இருப்பார். பினாங்கு மாநில டிஏபி தலைவர் பதவிக்கு தாம் போட்டியிடப் போவதில்லை என முதலமைச்சர் சவ் குவான் you அறிவித்துள்ளார். இதனால் அவர் முதலமைச்சர் பதவியில் நீடிப்பாரா என்ற கேள்வி பரவலாக எழுந்தது. ஆனால் அவர் தவணை காலம் முடியும் வரையில் முதலமைச்சர் பதவியில் இருப்பார் என டிஏபியின் செயலாளர் ஆந்தனி லாக் தெரிவித்தார். கடந்த இருபத்து ஐந்து ஆண்டுகளாக மாநில டிஏபிக்கு அவர் ஆற்றிய சேவைகள் அளப்பரியது. இருந்தாலும் தேர்தலில் போட்டியிடாதது அவரின் சொந்த முடிவாகும் என்றும் அவர் சொன்னார். முன்னதாக டிஏபி தலைவர் லிம் குவாங் எங்குடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினால் சவ் கான் you கழற்றிவிடப்படுவார் என பரபரப்பாக பேசப்பட்டது. தற்போது தாமாகவே வெளியேறுவதாக அவர் அறிவித்திருப்பது பலரையும் ஆச்சரியம் அடைய செய்துள்ளது. மருத்துவர்கள் கைது, எஸ்பிஆர்எம் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க சுகாதார அமைச்சு உறுதி. பினாங்கில் கைது செய்யப்பட்ட மூன்று மூத்த மருத்துவர்களுக்கு எதிரான விசாரணையில் முழு ஒத்துழைப்பு வழங்க தாங்கள் தயாராக உள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சுக்சோ எனப்படும் சமூக பாதுகாப்பு நிறுவனத்தின் நிரந்தர முடத்தன்மை இழப்பீடு தொடர்பில் போலி கோரிக்கைகளை முன்வைக்கும் கும்பலுடன் தொடர்பில் இருந்த சந்தேகத்தின் பேரில் அந்த மூன்று மருத்துவர்களும் கைது செய்யப்பட்டதை தாங்கள் கவனத்தில் கொண்டுள்ளதாக அது தெரிவித்தது. இதன் தொடர்பில் எஸ்பிஆர்எம் மேற்கொள்ளும் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பை வழங்க சுகாதார அமைச்சு எப்போதும் தயாராக உள்ளது. மேலும் தங்கள் பணியாளர்கள் சம்பந்தப்பட்ட அதிகார துஷ்பிரயோக நடவடிக்கைகளில் அமைச்சு ஒருபோதும் விட்டுக் கொடுக்கும் போக்கை கடைபிடிக்காது என்பதோடு பொது சுகாதார சேவை எப்போதும் உயர் தரத்தில் இருப்பதை உறுதி செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளை அது எடுக்கும் என அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குடிநுழைவு துறை அதிகாரிகள் லஞ்சம் வாங்க தூண்டுதலாக இருந்த நபருக்கு வலைவீச்சு.
கவுண்டர் செட்டிங் வாயிலாக அந்நிய நாட்டினரை மலேசியாவிற்குள் கொண்டு வர லஞ்சம் வாங்கிய குடிநுழைவு துறை அதிகாரிகளுக்கு தூண்டுதலாக செயல்பட்ட அதே துறையைச் சேர்ந்த அதிகாரிக்கு எஸ்பிஆர்எம் வலை வீசியுள்ளது. இவ்விவகாரம் தொடர்பில் விசாரணை தொடங்கப்பட்டவுடன் அந்த அதிகாரி தலைமறைவாகிவிட்டார். ஆனால் அவர் இன்னும் நாட்டிற்குள் தான் இருக்கிறார் என்று ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட நபர் உயர் பதவியில் கூட இல்லை. ஆனால் விமான நிலைய நுழைவாயில் பணியாற்றும் அதிகாரிகளுக்கு அந்நபர் தூண்டுதலாக திகழ்ந்துள்ளார். முன்னதாக மியான்மர், இந்தியா, வங்களாதேசம், இந்தோனேசியா ஆகிய நாடுகளை சேர்ந்த பிரஜைகளை கவுண்டர் செட்டிங் வாயிலாக நாட்டிற்குள் அனுமதிக்கும் குடிநுழைவு துறை அதிகாரிகள் ஊழல் அம்பலமானது. இதன் தொடர்பில் அதிகாரிகள் உட்பட பனிரெண்டு பேரை எஸ்பிஆர்எம் கைது செய்து விசாரணைக்காக தடுத்து வைத்துள்ளது. தற்போது விசாரிக்கப்பட்டு வரும் அதிகாரிகளுக்கு சொந்தமான விலை உயர்ந்த கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியாக அத்துறையைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு அதிகாரிகள் விரைவில் விசாரணைக்கு அழைக்கப்படுவர் என்றும் அசாம் பாக்கி கூறினார். பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஏழு மலேசியர்கள் கைது, மீட்கும் பணியில் அரசாங்கம் இறங்கியுள்ளது. பிலிப்பைன்ஸ் நாட்டில் சீன பிரஜைகளுடன் சேர்த்து மலேசியர் ஏழு பேர் இரு தினங்களுக்கு முன் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களை மீட்டு மீண்டும் நாட்டிற்கு கொண்டுவரும் நடவடிக்கையில் அரசாங்கம் இறங்கியுள்ளதாக உள்துறை அமைச்சர் டத்தோ ஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியன் இஸ்மாயில் கூறினார். முன்னதாக மலேசிய கடல் எல்லை பகுதியை தாண்டி அவர்கள் படகில் சென்ற காரணத்தால் அந்நாட்டு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து அந்நாட்டு அதிகாரிகளிடம் இருந்து தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. எனவே அந்த எழுவரையும் அழைத்து வரும் நடவடிக்கைக்காக பேச்சு நடத்தப்பட்டு வருகின்றது என சைஃபுடின் கூறினார். கேளிக்கை மையத்தில் அந்நிய பிரஜை மீது தாக்குதல், மூவர் கைது. பினாங்கு பே அவென்யூவில் உள்ள கேளிக்கை மையம் ஒன்றில் அந்நிய நாட்டு பிரஜை சம்பந்தப்பட்ட கைகலப்பு தொடர்பான விசாரணைக்கு உதவும் பொருட்டு மூன்று ஆடவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். பரடயா மாவட்ட போலீஸ் தலைமையகத்தின் குற்றப்புலனாய்வு துறையினர் மேற்கொண்ட ஒப்ஸ் சந்தாஸ் நடவடிக்கையில் இருபத்தி ஒன்பது முதல் முப்பது வயது வரையிலான அந்த மூன்று ஆடவர்களும் கைது செய்யப்பட்டதாக மாவட்ட போலீஸ் தலைவர் கமருல் ரிசால் ஜெனல் கூறினார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் அந்நிய நாட்டு ஆடவர் ஒருவரிடம் இருந்து புகார் பெறப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட நபர் கேளிக்கை மையத்தில் இருந்த போது அங்கு வந்த கும்பல் ஒன்று கண்ணாடி போத்தல்களால் அவரை தாக்கியதாக புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்தாக்குதலில் அவ்வாடவருக்கு தலை, கை மற்றும் காலில் காயம் ஏற்பட்டதோடு சந்தேக பேர்வழிகளுடன் ஏற்பட்ட கைகலப்பின் போது தம்மிடம் இருந்த இரண்டாயிரம் வெள்ளி ரொக்கம் காணாமல் போனதாக அவர் தெரிவித்துள்ளார். எனவே கைது செய்யப்பட்ட மூவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கமருல் ரிசால் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.